வணக்கம், welcome to Thanjavur Samayal. பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு அரை கப் துவரம் பருப்பு எடுத்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி இது கூட பத்து பல் பூண்டு, காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அல்லது கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா பொங்கி வெளியில் ஊற்றும். இதை நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியோடவே சேர்த்து பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. லைட்டாக மசிச்சு விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா கொஞ்சம் இப்போவே போட்டுடலாம். காரம் பத்தலைனா தாளிக்கும் போது மிளகாய் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இதில் நான் சாம்பார் தூள் எதுவும் சேர்க்கலை, அதெல்லாம் சேர்க்காம வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்து வைக்கிறதா இருந்தாலும் பச்சை மிளகாய் போடாமல் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இப்போ இதை பருப்போடு கலந்துடலாம். நீங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கு பதிலாக கருவடம் சேர்த்தும் தாளிச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது சைட் டிஷ் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நெய்யில் பொரிச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை பொரிக்கிறதுக்கு முன்னாடி கீரையை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துருக்கேன். கீரையில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு நெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் அனலை குறைச்சிட்டு மிதமான சூட்டில் வச்சு கீரையை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் எந்த அளவுக்கு பொரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கீரை சேர்க்கணும். நிறைய கீரையை சேர்த்து பொரித்தோம் அப்படின்னா நல்லா பொரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கீரை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பொரித்து எடுத்துக்கலாம். கீரையை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். இல்லைன்னா கீழே இருக்க கீரை நல்லா வெந்து கருகிடும், மேலே இருக்க கீரை பொரிஞ்சு வராது. இதே மாதிரி கலந்து விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். கலந்து விட்டிங்கன்னா பொரிஞ்சு வந்துடும். ஈஸியான வேலை, கீரை கருகி போகாமல் பொரித்து எடுக்கணும். கீரை பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும், சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு இருக்கணும். கலர் மாறக்கூடாது, பச்சையாகவே இருக்கணும். கொஞ்சம் கலர் மாறிட்டாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கசப்பு தெரியும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். நெய் தீர்ற வரைக்கும் பொரிக்கலாம். இல்லைன்னா தேவையான கீரையை பொரிச்சிட்டு அந்த நெய்யை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ நான் எல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா அப்படி மொறு மொறுன்னு உடஞ்சி கொட்டணும். அந்த அளவுக்கு இருக்கணும் கீரை. சாதம் நல்லா சூடாக இருக்கணும். சாப்பிடும்போது தான் கீரையை நெய்யில் பொரிக்கணும். முன்னாடியே பொரிச்சிட்டிங்கன்னா பதத்து போயிடும். அப்படி பதத்து போகாமல் இருக்கணும்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து வச்சு மூடி வைக்கணும். ரொம்ப நேரம் மூடி வச்சாலும் நெய் வந்து உறைஞ்சி போன மாதிரி இருக்கும். அதனால் சாப்பிடும்போது பொரிச்சிட்டு உடனே சாப்பிடணும். இப்போ இந்த சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை பொரித்த நெய்யிலேயே ஊற்றி சாப்பிட்லாம். இந்த கீரையோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்கணும். அவ்வளவுதான். சுவையான பருப்பு கடையலும் கீரை பொரியலும் செஞ்சாச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.